இடித்த சூப்பரான சீரக சம்பா veg biryani, சப்பாத்தி, வெங்காய ரைத்தா, குருமா. தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி சுறுசுறுப்பாக என்னோடய வேலை காலை வேலையை காலைக்கும் மதியத்துக்கும் சேர்த்து ஒரு வெஜிடபிள் ரைஸ் மாதிரி வைக்கிறேங்க. சீரக சம்பா பிரியாணியில் veg biryani, இடித்த veg biryani. இதுக்கு நம்ம வந்து அரைக்கவே வேண்டாம். தட்டி சேர்த்துருக்கேன் பாருங்கள், தட்டி வச்சுருக்கேன். இப்போதைக்கு நான் வந்து சப்பாத்திக்கு வெஜ் குருமா வைக்கிறேன். அது ரொம்ப சிம்பிளான எப்போவும் நம்ம வைக்கிற மாதிரி தான். இங்கே பார்த்தீங்கன்னா பட்டை தாளிச்சிருக்கேன். பட்டை பிரியாணி எல்லாம் தாளிச்சிருக்கேன். காலிஃப்ளவர், பட்டாணி, கேரட், உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிட்டு இருக்கேங்க. இப்போ அது எல்லாமே வதங்கியாச்சு. இப்போ நம்ம வந்து குருமாவை சேர்த்துக்கலாம். நான் அரைச்சிருக்கேன் தேங்காய், பச்சை மிளகா, சோம்பு, தக்காளி, வெங்காயம் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதை இதில் கொட்டிடலாம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், அதனால தான் அதை வீடியோ போடல. தேவையான தண்ணி, கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா சும்மா அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்தா நல்லாயிருக்கும். அது குருமா கொதிக்கட்டுங்க. சப்பாத்தி மாவை நான் ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுட்டேன். ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. இதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. பட்டை, இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கோங்க. தட்டி இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட் இருக்கும். காலையில் அவசர நேரத்தில் வேகமாக முடிக்கணும்னா அரைச்சிக்கிட்டுலாம் இருக்க வேண்டாம். நம்ம வேறு எந்த இதுவும் சேர்க்க போகிறதில்ல. வெறும் மிளகாய்த்தூள் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு தட்டி போட்டது வதங்கட்டும். பச்சை மிளகாய் லைட்டாக வதங்கிட்டு இருக்கும்போதே வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட புதினா இலைகள் இல்லை, அதுக்கு பதில் இது சேர்த்துக்கிறேன். புதினா பொடி, வெங்காயத்தோட 2 தக்காளி. இப்போது நம்ம எடுத்து வச்ச வெஜிடபிளை சேர்த்துக்கலாங்க. காலிஃப்ளவர், பட்டாணி, கோஸு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ரைஸ் போடும்போது 2 கப் போட்டாலும் கூட தெரியும். ஏன்னா இது நான் பண்ணுறது ஒரு 4 பேர் சாப்பிட்லாம். ஏன்னா வெஜிடபிள் சேர்க்கும்போது கூடவா உங்களுக்கு சாதம் கிடைக்கும், ரைஸ் கிடைக்கும். இப்போ இதை நல்லா வதங்கி வரட்டும், நம்ம பார்க்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். காய் கொஞ்சம் வதங்கட்டும்.
கொஞ்சம் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு ஸ்பூன் புதினா பொடி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக காரப்பொடி இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுவே லிமிட்டாக இருக்கும், ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் வேறு idichi சேர்த்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து வச்ச அரிசி. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த கப்பு அளவில் தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு, அதாவது 2 கப் எடுத்திருக்கேன். 1, 2, 3, 4 கப் சேர்க்குறேன். கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே இதில் உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து குக்கரை மூடிடலாம். திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக இடித்த சீரக சம்பா veg biryani ரெடி ஆகிடுது. இப்போது வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், இன்றைக்கி சமையல் முடிஞ்சது. பார்த்திங்கன்னா சீரக சம்பா இடிச்ச சீரக சம்பா veg biryani, இந்த பக்கம் வெஜிடபிள் குருமா தொட்டுக்கிறதுக்கு, இந்த பக்கம் வெங்காய ராய்த்தா. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான எளிமையான சமையல் இன்றைக்கி. சப்பாத்தி, அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.